ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நான் 2-3 நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, லட்சுமி பொட்டிக்குங்கிறதுல வந்து சாரீ ஆர்டர் பண்ணியிருந்தேன். அமௌண்ட் வந்து 2 டைம் போயிடுச்சு. அமௌண்ட் வந்து திருப்பி அவங்க கொடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தேன். மண்டே வரைக்கும் பாருங்கள், அப்புறமா வரலைன்னா கால் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன் நான். அது பார்த்தீங்கன்னா மறுபடியும் நான் அவங்களுக்கு கால் பண்ணி நான் கேட்டேன். கேட்டதுக்கு அந்த மாதிரி அமௌண்ட்டு வரவே இல்லை வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டே இருந்தாங்க. எங்கள் சைடு வந்து கரெக்டாக தான் இருக்குது, உங்கள் சைடு நீங்கள் பேங்க்கில் போய் பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. திருப்பி நான் வந்து அவங்களுக்கு மெசேஜ் போட்டிருந்தேன், எப்படிங்க அமௌண்ட் வந்து போயிடுச்சு, உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட்டெல்லாம் அனுப்பிச்சிருக்கேன், அது எப்படி நான் பேங்க்கில் போய் கேட்க முடியும், உங்கள்கிட்ட அமௌண்ட் வந்துருச்சு அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் அவங்க என்ன சொல்லிட்டாங்க, பேங்க் ஸ்டேட்மெண்ட் எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. எனக்கு பேங்க் ஸ்டேட்மெண்ட்லாம் எடுக்க தெரியாது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் மறுபடியும் சரி கேட்டுகிட்டே இருந்தனால சரி என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு பேங்க் ஸ்டேட்மெண்ட்டு எப்படி எடுக்கிறதுன்னு பார்த்துட்டு பேங்க் ஸ்டேட்மெண்ட்லாம் எடுத்து அவங்களுக்கு நான் அமுச்சு விட்ருந்தேன். அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்க, ஓகே நான் வந்து உங்களுக்கு செக் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதிலே பார்த்திங்கன்னா லாஸ்ட்டு 2 நாள் ஸ்டேட்மெண்ட் நான் எடுக்கலை. நான் மறுபடியும் அந்த 2 நாள் ஸ்டேட்மெண்ட் எங்கே இருக்குது காணோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அப்புறம் மறுபடியும் போயிட்டு இன்னும் பேலன்ஸ் இருக்க 2 நாளோட ஸ்டேட்மெண்ட் எடுத்து அவங்களுக்கு அமுச்சுட்டேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, ஓகே மேடம் நான் வந்து உங்களுக்கு நாளைக்கு பார்த்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாளைக்குங்கிறது பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை லீவு தான் அவங்களது, ஞாயிற்றுக்கிழமை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் திருப்பி நான் மெசேஜ் பண்ணியிருந்தேன், ஞாயிற்றுக்கிழமை ஆல்ரெடி லீவு, நீங்கள் எப்படி ஞாயிற்றுக்கிழமை பார்த்து சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு அவங்க வந்து ரிப்ளை பண்ணவே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சண்டே அன்றைக்கி ஒரு மத்தியானமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அமௌண்ட்டு பார்த்திங்கன்னா 551 ரூபா வந்து நம்ம அக்கௌண்ட்டில் வந்து ஆட் ஆயிடுச்சு. அப்புறமா நான் அவங்களுக்கு ரிப்ளை பண்ணேன்னா என்னென்னு ஞாபகம் இல்லை, அமௌண்ட்டு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா திங்கக்கிழமை அன்றைக்கி நான் பண்ணியிருந்தேன். என்னென்னா, இப்போ மட்டும் எப்படி நீங்கள் அமௌண்ட்டு திருப்பி கொடுக்குறீங்க, இவ்வளோ நாள் நான் சொல்லிகிட்டே இருந்தேன் அமௌண்ட்டு வந்துருச்சு வந்துருச்சுன்னு சொல்லிவிட்டு நீங்கள் உங்களுக்கு அமௌண்ட்டே வரல அப்படின்னு சொன்னீங்க. நம்ம இத்தனை கொஸ்டின் கேட்டு நாங்கள் ஸ்டேட்மெண்ட்லாம் எடுத்து கொடுத்ததுக்கப்புறம் தான் நீங்கள் அமுச்சு விட்றீங்க. ஒருத்தவங்களுக்கு வந்து அமௌண்ட்டு வந்திருக்கா வரலையான்னு நம்மளுக்கு தெரியாதா? ஏன்னா இப்போ நம்மளும் கடை வச்சுருக்கும் போது நம்மளுக்கு ஒருத்தவங்க அமௌண்ட்டு போட்டுவிட்டா நம்மளுக்கு தெரியும் இல்லையா? அதே தான் அவங்கக்கிட்டே கேட்டேன். ஆனால் அதுக்கு எந்த பதிலுமே கிடையாது. நம்ம திருப்பி திருப்பி இதெல்லாம் கேட்டு ஸ்டேட்மெண்ட்லாம் அமுச்சு விட்டங்காட்டி தான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் போட்டு விட்டுட்டாங்களா அப்படிங்கிறதும் தெரியல. ஆனால் இதுவே வந்து இந்த விஷயம்லாம் தெரியாமல் ஸ்டேட்மெண்ட் அனுப்பாமல் இல்லை சரி வந்திருக்குமோ வரலையோ என்னடா பண்ணுறது போ அப்படின்னு விட்டுட்டு போகிறவங்க எவ்வளவோ பேர் இருக்காங்க.
இதில் வந்து அவங்களுக்கு எவ்வளவோ லாபம் இருக்கலாம். இப்போ எனக்கு வந்து ஓரளவுக்கு இதெல்லாம் பண்ண தெரியும், எனக்கே கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. இன்னும் சுத்தமாக தெரியாதவங்கெல்லாம் இருப்பாங்க இல்லையா, என்ன மாதிரி எத்தனையோ பேர் இதெல்லாம் பண்ணியிருப்பாங்க. அவங்கெல்லாம் என்ன பண்ணியிருப்பாங்க, 2 டைம் அவங்க கேட்டோன்னா இது என்ன பண்ணுறதுன்னு அப்படியே விட்டுட்டு போகிறவங்களும் இருக்கிறாங்க, திருப்பி கேட்குறவங்களும் இருக்கிறாங்க. திரும்ப திரும்ப நான் அதை தான் சொல்கிறேன், நம்மளுக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத விஷயம்லாம், நேரில் போய் வாங்குறதா என்னை கேட்டால் ரொம்ப பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவேன். முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி இன்ஸ்டாகிராம் அது இதெல்லாம் பார்த்துட்டு ஆர்ட்ரு அந்தளவுக்கு பண்ணாதீங்க. நேரடியாக கடைக்கு போங்க, பார்த்துட்டு வாங்குங்க. அதுதான் நம்மளுக்கு வந்து சேஃபாகவும் இருக்கும், துணி குவாலிட்டியும் நல்லாயிருக்கும். இதுவுமே வந்து 551 ரூபாய்க்கு என்ன ஒர்த் இருக்குமோ அதுதான் இருக்குது. அதை தாண்டி ஒன்றும் இல்லை, குறை சொல்கிற அளவுக்கு எதுவுமே கிடையாது. ஒரே ஒரு குறை என்னன்னு கேட்டால், நான் வீடியோவில் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இந்த ஒயிட் வந்து கம்மியாக தெரியும். இது நான் வந்து பாப்பாவுக்கு வந்து சீர் வச்சுருக்கோம், அதுக்காக சரி வச்சு கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் ஒவ்வொரு சாரீ ஆர்டர் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணேன் நான். இது ஒயிட்டாக இருக்கனால என்னால் வச்சு கொடுக்க முடியல, அதனால் இதை நானே வச்சுக்கிட்டேன். அதில் பார்த்திங்கன்னா ஒயிட் அதிகமாக தெரியாது, ஒயிட் வந்து கொஞ்சமாக தெரியும். இந்த ப்ளூ இருக்குது பார்த்திங்களா, இந்த ப்ளூ கலர் வந்து நிறைய தெரிகிற மாதிரி இந்த பூவெல்லாம் கஜ கஜ கஜன்னு நெருக்கமாக இருக்கனால அந்த ஒயிட்டோட இது கம்மியாக தெரிஞ்சுச்சு. ஆனால் நேரில் பார்க்கும்போது இந்த ஒயிட்டோட கேப்பு அது இதெல்லாம் கொஞ்சம் நிறைய தெரியறதுனால இதை நம்ம ஒரு விசேஷத்துக்கு கொடுக்கும்போது இப்படி வெள்ளை கலர் கொடுத்தா நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இதை சரி நம்ம கட்டினா நல்லா தான் இருக்கும், மோசம்லாம் கிடையாது. நம்ம கொடுத்த காசுக்கு என்னவோ அந்த குவாலிட்டி கொடுத்துருக்காங்க, நல்லா தான் இருக்குது. ஆனால் வந்து ஆர்ட்ரு பண்ணும்போது பார்த்து ஆர்ட்ரு பண்ணுங்கள். மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு கடையில் போய் வாங்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னிச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you, bye.